Hi my family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் வந்து எவ்வளோ காசு வந்திருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பட் சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு தான் காசு வராமல் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து ஒடிசா மருமக ஆனதுனால எல்லாமே ஓட்டர் ஐடிலேருந்து, பேன் கார்டுலேருந்து, ஆதார் கார்டுலேருந்து, ரேஷன் கார்டு கூட இப்போ இந்த கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அது தனியாக பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க மாமியார். அதுலேருந்து அதுலேயும் என்னோடய நேம் இருக்குது. பட் இருந்தாலுமே எல்லாத்துலேயுமே என்னோடய நேம் இருந்துட்டு எனக்கு அந்த 50,000த்தை மட்டும் கொடுக்காம விட்டுட்டாங்க பார்த்தீங்களா? எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஆனால் என் மாமியாருக்கு வந்து 50,000 கிடைச்சிருக்கு. ஆனால் ஒரே வாட்டி அது கிடைக்கல. நான் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி போய் மாமியார் பாருங்கள், காசு போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது என்னோட பர்ஸு. மாமியார் கிட்ட சொல்லியிருக்கேன், காசை வந்து எதுவும் பண்ணாதீங்க மாமி, எங்கிட்ட நம்மக்கிட்டே வச்சுக்கலாம் நம்ம செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு முக்கியமான ஒரு செலவுக்கு வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக கூட சீக்கிரத்தில் மேபி நாளைக்கு கூட சொன்னாலும் நான் சொல்லுவேன். வெயிட் பண்ணுங்க. முந்தானே நேற்று தானே, ஆமாம் நேற்று தான் நான் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதில் வந்து உங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னால் அதை போட முடியல. நாளைக்கு நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் நினச்சது மாதிரி அது இதாகலை. ஸோ அதனால் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். முதல்ல இது வந்தது ஒரு ஹாப்பியான விஷயம் இல்லையா? அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். இதோட ஃபார்ம் வந்து எங்ககிட்டயும் வந்துருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இது வந்து சுபத்ரா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மோடி, மம்மி எங்க
ମୋହନ ମାଝୀ।
இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க வந்து மோகன் மாச்சி. இவங்க பேர் வந்து நரேந்திர மோடி. இது யாருக்கும் தெரியாமலாம் இல்லை, பட் சொல்கிறேன். இவங்க தான் ଏଇଟା କ'ଣ ମୁଖ୍ୟମନ୍ତ୍ରୀ ଆମର ஃபஸ்ட்டு இருந்த முଖ୍யமந்திரி வந்து மம்மி ஃபர்ஸ்ட் ଯୋଉଟା ଥିଲେ
ନବୀନ ପଟ୍ଟନାୟକ। ନବୀନ ପଟ୍ଟନାୟକ।
ஃபஸ்ட்டு முக்கியமந்திரி இருந்தது வந்து ஒடிசாவில் வந்து நவீன் பட்நாயக். அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. மேம் କେତେ ବର୍ଷ ହେଲା ସେ?
25 ବର୍ଷ।
25 வருஷம், 25 வருஷம் ஒடிசாவில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, அந்த தமிழில் வந்து ସେ தமிழ் ରାଇତଲ ତାଙ୍କ ନାଁ କ'ଣ ଯୋଉ ନବୀନ ପଟ୍ଟନାୟକ ସାର୍।
ଯୋଉ କ'ଣ ତା ନାଁ ମନେ ପକାଏ, କ'ଣ ସେଇଟା ନାଁ, ପାଣ୍ଡିଆନ।
பாண்டியன் சார் அவங்க வந்ததுனால தான் வந்து அவங்க வந்து தோற்று போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நவீன் பட்நாயக் அவங்க அந்த சார் இருக்கும்போது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பஸ்ஸில் போகிற லேடிஸ்க்கும் நான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வந்து டிக்கெட்டை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க கவர்மெண்ட் பஸ்ஸில், இது இப்போவும் இவங்க வந்து ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து பஸ்ஸு ஃப்ரீயாக லேடிஸ்க்காக விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து 100 யூனிட் வந்து ஃப்ரீ கரண்ட்டு அதெல்லாம் தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 60 வயசுக்கு மேலே வந்து பென்ஷன் வாங்குவாங்கல்ல, பென்ஷன் அப்படின்றத விட இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரேஷன் கார்டு ஒரு கார்டுக்கு வந்து 1000 ரூபாய் வாங்குறாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. 60 வருஷம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய், வயசுக்கு ஏற்ற மாதிரி 1000 ரூபாய், 500 ரூபாய், 1500 ரூபாய் அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. நம்ம தாத்தா இருக்கும்போது கூட தாத்தாவுக்கு மம்மி ଜେଜେ କେତେ ଆଇଥିଲା ପଇସା, ଭତ୍ତା ପଇସା?
700।
First first.
500।
முதல்ல வந்தது 500 ருபீஸ். ஆனால் அவங்க இன்னும் இருந்திருந்தா இப்போது ரீசெண்டாக 700 ருபீஸ் ஏற்றிருக்காங்க. அவங்க வந்திருந்தாங்கன்னா 1500 ருபீஸ் கொடுக்குற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஒடிசாக்காக. பட் இப்போ இங்கே இவங்க இருக்காங்கல்ல, இவங்க பேர் வந்து மோகன் மாஜி. இவங்க வந்ததுனால இப்போ வந்து காசு வந்து லேடிஸ்க்காக 50,000, 5 வருஷத்துக்குள்ளே 50,000 கொடுப்பாங்க. எல்லா லேடிஸ்க்குமே இப்போது 21 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கணும், 21 வயசுக்கு மேலே தான் இருக்கணுமா. அதுக்கப்புறம் வந்து நிறைய ப்ராசஸ் இதில் இருந்துச்சு. முன்னாடியே சொல்லியிருந்தா கூட வந்து அந்த ப்ராசஸ் செஞ்சுருந்தா எனக்கும் கிடைச்சிருக்கும். பட் வந்து என்னோட ஆதார் கார்டு வந்து பேங்க் லிங்க் ஆகலை. இப்போ நான் அங்கே பாராதீப் உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து கிட்டத்தட்ட 5 ஹவர் போயிட்டு வர்றதுக்கே வந்து 1 டே ஆகிடும். என்னால் போகவும் முடியாது அந்த அளவுக்கு. அதனால ஒரே வாட்டி யூடியூப் பேமெண்ட் வந்ததுக்கப்புறமா நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இன்னொரு அந்த கொடுக்குறது வந்து மார்ச் வந்து 8ஆம் தேதி கொடுப்பாங்களாம். அப்போ சேர்த்து மேபி வரும்னு சொல்லிட்டு கம்பல்சரி கேரண்டி இல்லை. ஆனால் எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. ஏன்னா நம்பிக்கையும் இல்லை அங்கே அந்த அளவுக்கு. ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். நான் வந்து 3-4 நாளாக திரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். இன்னுமே இன்னைக்கு கூட போயிட்டு தான் வந்தேன். பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டு அந்த பேக் கூட நான் அங்கேயே வச்சுருக்கேன், தூக்கி போட்டிருக்கேன். உண்மை சார் பேக் இதெல்லாம் பேக் நேற்றும் அதே மாதிரி தான். நேற்று ஈவினிங்கு, அதுக்கப்புறம் நைட்டு அங்கே இங்கே அலைஞ்சி இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த பேக் முழுக்காவே வெறும் ஆதார் கார்டு, பேங்க் புக்கு, அதுக்கப்புறம் வந்து ஜெராக்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து மாமியாரோடது. இது வந்து கிராம பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லேடிஸ்க்கு ஒரு குரூப் இருக்கும், அந்த குரூப்புக்கான ஒரு பேங்க் இது. மாமியார்து வந்து இது ஒரு ஸ்டேட் பேங்க். இதுக்கு மாமியார் காசு நேற்று எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
இது வந்து எல்லாமே ஆதார் கார்டு, அப்புறம் ஜெராக்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். 3 நாளாக நான் படுற அவஸ்தை இருக்குது. ஏன் கேட்குறீங்க? அங்கே இங்கே இங்கே அங்கே போங்க அப்படின்னு சொல்கிறது. சரி, ரொம்ப வளவலன்னு பேசாமல் இதில் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் வந்து ஒன்று தப்பாயிடுச்சு. மாமியார் வந்து அதை மாற்றிட்டு புதுசாக ஒன்று பண்ணதுனால அவங்களுக்கு வந்துடுச்சு. ஆனால் எனக்கு தான் வரல. சரி விடுங்க, மாமியாரே இப்போ வந்து என்ன சொல்லலாம், அவங்க கையிலே கொடுத்து எவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து டோட்டலாக வந்து 5000 இருக்குது. மாமியாருக்கு வந்து கிடச்சிருச்சு 5000 கடைசியில். அதுலேயுமே வந்து இங்கே பாருங்களேன், இந்த 20 ருபீஸ் 20 ருபீஸ் எல்லாமே புதுசாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த அளவுக்கு புதுசாக எல்லாமே பார்க்க மாட்டேன். போன வாட்டி கூட நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு காசு வேணுமா இருந்துச்சு, ஒரு 5000. சரி போய் பேங்க்கில் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அனுப்பிச்சிட்டு இருந்தார். நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த மாதிரி காசு வேணுங்க ஹாஸ்பிட்டலுக்கு, ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் நான் அனுப்புகிறேன், நீ போய் பேங்க்கில் போய் எடுத்துக்கோ, எப்படியும் நீ ஹாஸ்பிட்டல் தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து 100 ருபீஸ் வந்து ஒரு 1000 500 ரூபாய் இருக்கும். புதுசாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப பிடிச்சிடுச்சு. இங்க பாருங்க, இதில் மொத்தமாக வந்து இந்த வெறும் 20 ருபீஸில் வந்து 500 ருபீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள். ஆனால் இதை பார்த்தா அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் 500 தான் இதில் இருக்குது. இதில் வந்து 4500 ரூபாய் இருக்குது. பாருங்கள், உங்கள் முன்னாடியே எழுதி காட்டுறேன். 1000 ரூபாய், 2000, 3000, 4, 4500 ரூபாய். இதுலேயுமே அதே தான். புதுசாக இருக்குதா? இங்கே பாருங்க, என்ன ஒரு ஆசை இந்த கரடி மூஞ்சிக்கு அப்படின்ற மாதிரி.
ଯେମିତି କରିବୁ ହାତ ଛିଣ୍ଡି ଯାଉଛି।
நானும் பிடிச்சிக்கிறேன்.
ଖଡ଼ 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 ଖଡ଼
ஆனா நான் தான் ரொம்ப பாவம் இல்லை, இவங்களுக்கு மட்டும் காசு வந்திருக்கு, எனக்கு மட்டும் வரல. போங்க ஃப்ரெண்ட்ஸ், ତମ କାଲି ପଇସା ହେଲା ମତେ ଆସିଲାନି।
ଖଡ଼ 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 ଖଡ଼।
முன்னாடியே கவர்மெண்ட் ப்ளீஸ் முன்னாடியே சொல்லுங்கப்பா, ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா. இந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க. நாங்களும் பாவம் தானே, இந்த காசை வச்சு குட்டு. அதுவும் ஒரே வாட்டி 50,000 கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெறும் 5,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. திருப்பி மார்ச் மாதம் வந்து 8ஆம் தேதிக்கு ஒரு வரும், அதே 5,000 ரூபாய் வரும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செலவுக்காக வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் சில பேர் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரி தான் நாளைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து அதில் என்ன சீக்ரெட் இருக்குது, அதில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ரொம்ப வளவலன்னு பேசியிருந்தேன் அப்படின்னா சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட அது வந்து சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். பட் இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு நம்ம சொல்லிக்கலாம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். கையில் வந்து காசு இருக்கும்போதும் அது ஒரு மாதிரி கெத்தாக இருக்கும் இல்லைங்களா? அதுவும் இன்னொரு விஷயமுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்போ யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் நம்ம கையில் காசு இருக்குன்னா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு மரியாதையாக நம்மளை நடத்துவாங்க. உண்மையா இல்லைங்களா? இதை வந்து கமெண்ட் பண்ணி எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். உண்மையாக காசுக்கு இருக்கிற மரியாதை கூட இந்த மனுஷங்களுக்கு இருக்கவே மாட்டேங்குது. காசு இருந்தால், யாருக்கிட்ட காசு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் மரியாதை கிடைக்குது. நான் சம்பாதிக்கும் போது அதை நான் கண்டுக்கல. ஏன்னா காசெல்லாம் முக்கியம் கிடையாது, நம்மளுக்கு பாசம், நேசம், அன்பும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இப்போ ரியலைஸ் பண்ணுறது வந்து காசு இருந்தால் மட்டும் அது எல்லாமே நம்மளை தேடி வரும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நிறைய விஷயத்துலையுமே நான் கஷ்டப்பட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கும்போது கூட நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் எப்போதுக்குமே நாங்கள் வந்து காசுக்கு வந்து இந்த அளவுக்கு காசுக்கு மரியாதை நாங்கள் யாரும் அந்த அளவுக்கு கொடுத்ததும் கிடையாது. நான் ரொம்ப வீண் செலவு பண்ணுவேன். அம்மா என்கிட்ட திட்டிகிட்டே இருப்பாங்க, நீ ரொம்ப வீண் செலவு பண்ணுற பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் அதை கண்டுக்கவே மாட்டேன். வளையல் வாங்குறது எப்படி இருந்தாலுமே 1000 ரூபா, 1500 ரூபா நான் செலவு பண்ணிடுறேன். எப்படியும் 4000 ரூபா தான் நான் ஸ்டார்டிங்கில் வந்து 3500 ரூபா பேமெண்ட் வாங்கினேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை போகலைன்னா அது கட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு தான் எனக்கு 4500 ரூபாய் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த கம்பெனியில் விட்டு வேறு கம்பெனிக்கு போகும்போது 5000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த 5000த்துலேயுமே வந்து ஃபுல்லாக வேலைக்கு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த 5000 ரூபாய் ஃபுல்லாகவே தருவாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் எப்படி இருந்தாலும் மாதத்தில் ஒரு 2 நாள் லீவ் போட்டுருவேன். லீவ் போட்டதுமே அதில் எப்படி இருந்தாலும் 1000 ரூபாய் எடுத்துருவேன். அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணிவிட்டு நிறைய திங்ஸ் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ இங்கே இருக்கும்போது அதை யோசிக்கும் போது நம்ம இந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ணியிருக்கோமா, அம்மா வந்து நம்ம நல்லது தான் சொல்லுவாங்க. ஸோ யாருமே வந்து அம்மா சொல்கிறது வந்து தப்புன்னு சொல்லாதீங்க, மாமியார் சொல்கிறதும் கேளுங்க. ஏன்னா மாமியாரும் நம்ம நல்லது தான் சொல்லுவாங்க. நாம் எந்த மாதிரி நடந்துக்குமோ அதே மாதிரி தான் மாமியாரும் நம்மளை நடத்துவாங்களே ஒழிய, நம்ம வந்து அவங்க ஒரு நாள் 2 நாள் திட்டுறாங்க அப்படின்றதுக்காகலாம் நம்ம வந்து அவங்க மேலே கோவம் வச்சுக்கிட்டு வஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு அவங்கள பழி வாங்கணும், அவங்கள இது பண்ணணும் அது பண்ணுன்ற இதெல்லாமே வேண்டாம். ஸோ அதனால எல்லாருமே நம்ம நேசமாக பாசமாக ஆசையாக எல்லாருமே இருந்துக்கலாம். காசுக்காக நம்ம வந்து பழக வேண்டாம். ஸோ அதனால எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்கும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு இந்த ஒரு ஆசை தான், எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் நான் பேசணும், எல்லாருக்கிட்டையும் நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். பட் என்ன பண்ணுறது, எங்களோட ஃபேமிலி இதெல்லாம் இன்னுமே ஏற்றுக்கல. கண்டிப்பாக அது ஒரு நாள் வரும்னு எனக்கு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சாரி ஏதாவது ரொம்ப வளருன்னு பேசியிருந்தேன் அப்படின்னா. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். பாய் பாய் எல்லாருக்கும்.